மதுரையைச் சேர்ந்த 21 வயதான மாணவி ஒருவர் Kovai யில் உள்ள கலைக்கல்லூரியில் முதுகலை முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது ஆண் நண்பருடன் வெளியே சென்ற நிலையில் Kovai விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பகுதியில் பேசிக் கொண்டிருந்த நிலையில் அங்கு 3 பேர் வந்துள்ளனர். ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் கார் நிறுத்தப்பட்டிருந்ததால் அவர்கள் அதன் அருகே சென்றுள்ளனர். அந்த கும்பலின் நடவடிக்கையை கண்டு அஞ்சிய மாணவியும் அவரின் நண்பரும் வெளியே வர அஞ்சி தப்பிச் செல்ல முற்பட்டுள்ளனர். தொடர்ந்து மிரட்டிய மர்ம நபர்கள் காரை தடுத்து நிறுத்தி கண்ணாடியை உடைத்துள்ளனர். அச்சத்துடன் ஆண் நண்பர் வெளியே வந்ததும் அவரின் தலையில் கொடுவாள் மூலம் தாக்கியிருக்கிறார்கள். தலையில் பலத்த காயம் அடைந்ததும் அவர் அங்கேயே மயங்கி விழுந்திருக்கிறார். அதை கண்டு மாணவி உயிர் பயத்தில் அஞ்சி நடுங்கியுள்ளார். உடனே 3 பேர் கொண்ட கும்பல் கத்தி முனையில் மாணவியை மிரட்டி வலுக்கட்டாயமாக புதர் பகுதிக்குள் தூக்கிச் சென்றுள்ளனர். எவ்வளவு சத்தம் போட்டாலும் யாருக்கும் கேட்காத இடத்திற்கு தூக்கிச் சென்று மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. நள்ளிரவில் 2 மணி அளவில் ஆண் நண்பர் மயக்க நிலையில் இருந்து எழுந்துள்ளார். இதையடுத்து அவசர உதவி எண் 100க்கு போன் செய்து அங்கு நடந்த அட்டூழியம் குறித்து தகவல் தெரிவித்துள்ளார். உடனே விமான நிலைய பகுதி போலீசார் உஷார்படுத்தப்பட்டதும் ரோந்து பணியில் இருந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றுள்ளனர். காயத்துடன் இருந்த மாணவியின் ஆண் நண்பரை மீட்ட போலீசார் Kovai யில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் தேடுதல் வேட்டையில் இறங்கினர். அங்குள்ள புதர் மண்டிய பகுதியில் மாணவி அலங்கோல நிலையில் கிடந்ததை கண்டு போலீசாரை அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பின்னர் பாதுகாப்பாக அவரை மீட்ட போலீசார் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு மாணவிக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவம் பொதுவாக வட மாநிலங்களில் இது போன்ற பாலியல் வன்கொடுமைகள் நடப்பதுண்டு. இப்போது போதைப் பொருள் நடமாட்டம், காவல்துறை மீது குற்றவாளிகளுக்கு பயம் இல்லாமை போன்ற காரணத்தினால் தமிழகத்திலும் பாதுகாப்பு இல்லாத சூழல் பெருகி வருகிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளும் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டன குரல் கொடுத்து உள்ளன. இது தொடர்பாக EdappadiPalaniswami, விடியா திமுக அரசு பெண்களை பாதுகாக்கும் என்று நம்ப வேண்டாம் என்று சில மாதங்களுக்கு முன்பு அஇஅதிமுக சார்பில் கண்களில் பெப்பர் ஸ்பிரே அடிக்கும் கருவி, டார்ச் உள்ளிட்ட பாதுகாப்பு பொருட்கள் அடங்கிய பெட்டகத்தை பெண்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சியை நான் சென்னையில் தலைமை கழகத்தில் துவக்கி வைத்தேன். தொடர்ந்து கழக நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் வழங்கினர். விடியா திமுக ஆட்சியில் தமிழகத்தில் பெண்கள் தங்களுக்கு தாங்களே பாதுகாப்பை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதனையடுத்து இன்று அதிமுக பாஜக சார்பில் பீளமேடு பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.